தமிழ் கூறும் நல்லகமக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளர். நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். இப்பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு மக்களே. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டு நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. அதன் மூலம் நான் தீர்வுகளை உங்களுக்கு பரிந்துரை செய்கிறேன். நீங்கள் அதை உள்வாங்கிக்கங்க. உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை பெண்கள் உறுதி செய்து கொள்வதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். இப்போது என்ன விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம்? நான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. ஏன்னா நான் ஆய்வு பண்ணி சொல்கிறேன். யாராவது டீ கடையில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லை யாராவது இந்த பொம்பளைங்க ஊர் போகிறவங்க உட்காந்து வட்டமாக பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான இந்த திருவிளையாடல் தர்மி கோஷ்டியெல்லாம் அது கிடையாது, அந்த மாதிரி செயல் கிடையாது. நான் பெண்களின் வாழ்க்கையை வாழ்வியலை ஆய்வு செய்து சொல்லுகிறேன். அந்த ஆய்வு என்ன சொல்லுது தெரியுமா? இப்போ ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை, வீட்டில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. எல்லா வீட்லையும் சண்டை நடக்க தான் செய்யும். உங்கள் வீட்லேயும் சண்டை நடக்குது, என் வீட்டில் சண்டை நடக்காமலா இருக்குது, எல்லாருக்கும் அப்படி தான். ஆனால் இது அந்த பொண்ணு ஆஃபீஸுக்கு போய் தன் தோழிக்கிட்டோம், எங்கள் வீட்டுக்காரம்மா எதை சொன்னாலும் அகேன்ஸ்டாகவே பேசுகிறாரு, எது எது பேசுகிறாரு, நம்ம சொல்கிறது எதுவுமே கேட்கறது இல்லை, அவர் இஷ்டத்துக்கு இருந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லணும். அவரும் ஆஃபீஸில் வேலை செய்கிறார். அவரும் அங்கே போய் என்ன சொல்கிறாரு, ஏன்டா கல்யாணம் பண்ணோம்னு ஆகி போச்சுடா மாப்பிள்ள, ச்சே, நம்ம என்ன சொன்னாலும் சரி எதிர்த்து எதிர்த்து பேசுகிறது, மாற்றி மாற்றி பேசுகிறது, நம்ம சொல்கிறது புரிஞ்சுக்கிறதே இல்லை அப்படின்னு அவர் அங்கே புலம்புறது. இப்போ அது விஷயம் புரியுதா? ரெண்டு பேரும் இவர் சரியில்லைன்னு அவர் சொல்கிறாரு, அவர் சரியில்லைன்னு இவர் சொல்கிறாரு, கணவன் சரியில்லைன்னு மனைவி சொல்கிறா, மனைவி சரியில்லைன்னு கணவன் சொல்கிறார். இப்போ ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய இந்த உறவு சிக்கல்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது அப்படியே வெளியே போகும். வெளியே போகுதா? இந்த பொண்ணு வேலை செய்கிற இடத்துல அங்கே போய் தோழிகிட்டலாம் சொல்லும்ல. அப்போ இந்த பாலியல் வன்முறை பண்ணுறவங்க எல்லாம் உட்காந்து ரூம் போட்டு யோசிப்பாங்க. இப்போ பொய் இல்லை, கற்பனையெல்லாம் கிடையாது. அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னு தெரியுமா? இப்போ நீங்கள் எப்படி முன்னேறுறது, எப்படி பணம் சம்பாதிக்கிறது, சில பெண்களை எப்படி சாதனை பண்ணுறது. இப்போ பாருங்க, இந்த சேனலில் வந்து நான் மக்களுக்கு தீர்வு கொடுக்கணும். இந்த சேனலை மேலே கொண்டு வர்றதுக்கு முன்னேற்றத்துக்கு நான் படாத பாடுபட்டு பல திட்டங்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் அப்படி தானே? ஆனால் அந்த பாலியல் வன்முறை பண்ணுற ஆளுங்க இருக்குது பாருங்க, அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. எவடா சிக்குவா, எவளுக்கு வாய்ப்பு கிடைக்கும், நம்ம நல்லா பாலியல் வன்முறை பண்ணி ஜாலியாக இருப்போம், அந்த பொண்ணு வெளியே சொல்லாது. அதெல்லாம் நாசமாக போன சமூகமாகி போச்சே. அதனால் இந்த நாசமாய் போன சமூகத்தின் மீது நம்பிக்கை வைத்து வாய்ப்பு கிடைக்கிற பெண்களின் மீதெல்லாம் பாலியல் வன்முறை செய்வது தான் இந்த பாலியல் வன்முறையாளர்களின் வேலை. அவன் ரூம் போட்டு யோசிச்சிருவான். அப்போ இந்த பொண்ணு புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ சண்டை நடந்தால் அவங்களுக்குள்ள அந்த மேட்ரு நடக்காது. அப்போ இந்த பொண்ணு கொஞ்ச நாளாகவே அந்த மேட்டர் இல்லாமல் இருப்பார். அதனால் எப்படியாவது நூல் விட்டு, எப்படியாவது ஆளை மடக்கி, எதையாவது ஒன்று சென்னி, இல்லை த்ரெட்டன் பண்ணி, எதையாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த பெண்ணை மயக்கி அவரை பாலியல் வன்முறை பண்ணி விட்டுறான். இந்த பொண்ணு வெளியே போய் சொல்லாது. புருஷன்கிட்ட போய் சொல்லுமா, ஏங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு. உனக்கு வேணும்டி, நான் சொல்கிறதே நீ கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு சொன்னே இல்லை, இப்போ இப்படி ஆகி போச்சு இல்லை, இது எங்கே போய் சொல்ல போகிற, வெளியே சொன்னால் அசிங்கம், என்னையும் தான் தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு அங்கேயும் சண்டை வரும். இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன தீர்வு? இங்கே பாருங்கள், சண்டை நடந்தால் சண்டையை வீட்டு வாசப்படிக்கல விட்டுட்டு போயிடணும். எங்கள் கிராமத்து பழமொழி அது. வீட்டு சண்டையை வீட்டு வாசல்லையே விட்டுட்டு வெளியே போகணும், வெளியே போகக்கூடாது, வெளியே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு அர்த்தம். புருஷன் முன்னாடி சொன்னால் ரெண்டு பேருக்குள்ளே தான் இருக்கணும், வேறு ஆள்கிட்ட போகக்கூடாது. போச்சுன்னா பெண்களே உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற சமூக சூழல் இருப்பதை உணர்ந்து கொண்டு பெண்களே நீங்கள் கணவன் மனைவி சண்டையை வெளியில் விவாதிக்காதீர்கள், வெளியில் 4 பேருக்கு தெரிய விடாதீங்க, அது உங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சுக்குங்க. இப்படி இருந்தால் தான் இந்த காலகட்டத்தில் சில சிக்கல் இல்லாமல் வாழ முடியும்னு ஆயிடுச்சு. புரிஞ்சுக்குங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, சேனலை தட்டி விட்டுக்குங்க, தேவையான உதவிகளை செய்யுங்க. ஏன் அதெல்லாம் கேட்குறேன்னா, நான் என் சேனலை டெவலப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன்றதை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் கணவன் மனைவி சண்டை வெளியே சொல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ என் முயற்சியை நான் பண்ணுறேன், உங்கள் முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். என் முயற்சிக்கு அப்படியே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், இன்றைக்கி முடிச்சுக்கிறோம், மற்றதை அப்புறம் சொல்லுவோம். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.